நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். ஒருவாயில் ஐந்து வித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். விளக்கம்: மெய், வாய், கண், மூக்கு, செவி எனும் ஐந்து பொறிகளையும் கட்டுப்படுத்த தூயவனின் உண்மையான ஒழுக்கமுடைய நெறியை பின்பற்றி நிற்பவர்களின் புகழ் வாழ்வு நிலையானதாக அமையும்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர். மழைநீர் தேங்கி 200 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதம். வடிகால் வாய்க்கால் முறையாக தூர் வாரவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. காவலர் வீர வணக்க நாள். காவலர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மரியாதை.
இனி விரிவான செய்திகள்.
புதுச்சேரியில் கொட்டும் மழையில் நடைபெற்ற காவலர் நினைவு தினத்தில் கலந்து கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மழையில் நனைந்தபடி போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு பணியின் பொழுது உயிர்நீத்த காவலர்களுக்கு 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மலர் தூவி மரியாதை செலுத்தினார். புதுச்சேரியில் ஆண்டுதோறும் அக்டோபர் 21ஆம் தேதி காவலர் நினைவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்று கோரிமேடு ஆயுதப்படை மைதானத்தில் நடைபெற்ற காவலர் நினைவு தினத்தில் சிறப்பு அழைப்பாளர்களாக முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து கொட்டு மழையில் நடைபெற்ற போலீஸ் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மழையில் நனைந்தபடி பணியின் பொழுது உயிர்நீத்த காவலர்களின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
இதேபோல் சபாநாயகர் செல்வம், உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், காவல்துறை தலைவர் ஷாலினி சிங், டிஏஜி சத்யசுந்தரம் உள்ளிட்ட காவல்துறை உயர் அதிகாரிகள் காவலர்களின் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார்கள். மேலும் பணியின் பொழுது உயிர்நீத்த காவலர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக 3 சுற்றுகள் 21 துப்பாக்கி குண்டுகள் முழங்க மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் காவல்துறை அதிகாரிகள், பணியின் பொழுது உயிரிழந்த காவலர்களின் உறவினர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். கனமழை காரணமாக காரைக்காலில் நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி சேதம். வடிகால்கள் முறையாக தூர்வாரப்படாததே காரணமென விவசாயிகள் குற்றச்சாட்டு. காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக காரைக்கால், திருநள்ளாறு, நெடுங்காடு, திருப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் சாலைகள், குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலங்கள் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் மழைநீர் தேங்கியுள்ளது. இந்நிலையில் தென்னங்குடி பகுதியில் விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கி நெற்பயிர்கள் நீரில் மூழ்கியுள்ளது. தண்ணீரை வெளியேற்ற முடியாமல் விவசாயிகள் திணறி வருகின்றனர். 2 நாட்களாக பெய்த மழைக்கு மழைநீர் வெளியேறாமல் தேங்கியிருக்க வடிகால்களை முறையாக தூர்வாராததே காரணம் என விவசாயிகள் குற்றம் சாட்டுகின்றனர். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனடியாக வடிகால்களை தூர்வார வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரியில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்குவதால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் வாகன ஓட்டிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். குடியிருப்புகளையும் மழைநீர் சூழ்ந்ததால் மக்கள் பாதிப்படைந்துள்ளனர். புதுச்சேரியில் இரவு நேரங்களில் லேசான மழை பெய்து வந்த நிலையில் காலை முதல் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் வாகன ஓட்டிகள் மற்றும் பாதசாரிகள் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகினார்கள். மேலும் கிழக்கு கடற்கரை சாலை, விமான நிலையம் சாலை, லாஸ்பேட்டை, ரெட்டியார்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளையும் மழைநீர் சூழ்ந்ததால் மழைநீர் வெளியேற முடியாமல் பொதுமக்களும் கடுமையான சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். காலை முதல் முதலியார்பேட்டை, லாஸ்பேட்டை, உப்பளம், ரெட்டியார்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலும் அதேபோன்று அரியாங்குப்பம், முருங்கம்பாக்கம் உள்ளிட்ட கிராமப்புற பகுதிகளிலும் மழைநீர் வெளுத்து வாங்கி வருகிறது. தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கையும் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் இரவை பகலாக்கிய தீபாவளி கொண்டாட்டத்தின் ட்ரோன் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியில் வழக்கமான உற்சாகத்துடன் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தீபாவளி இரவில் புதுச்சேரி முழுவதும் பட்டாசுகள் வெடித்து வானம் முழுவதும் ஒளி வெள்ளமாக மின்னியது. தீபாவளி கொண்டாட்டத்தை ட்ரோன் மூலம் எடுக்கப்பட்ட வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. இந்த ட்ரோன் காட்சியில் இரவு நேரத்தில் பட்டாசுகளின் ஒளி பிரகாசத்தில் நகரம் முழுவதும் பகல் போல மின்னிய காட்சிகளும் வானத்தில் பரவிய வண்ணமயமான ஒளிகள், வீதிகள் மற்றும் கடற்கரை பகுதிகள் மனதை கவரும் வகையில் அமைந்துள்ளது.
நரிக்குறவர் இன குழந்தைகளுடன் தீபாவளி கொண்டாடிய சபாநாயகர் நர்சிங் முடித்த இனப்பெண்ணுக்கு அரசு வேலை வழங்கப்படும் என உறுதியளித்தார். கிருஷ்ணா நகரில் உள்ள ஜாலி ஹோம்ஸ் நரிக்குறவர் இன குழந்தைகள் பாதுகாப்பு மையத்தில் சபாநாயகர் செல்வம் தீபாவளியை கொண்டாடினார். இங்குள்ள குழந்தைகளுக்கு அவர் இனிப்புகள் வழங்கி தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவித்தார். அவர்களுக்கு பட்டாசு மற்றும் புத்தாடைகளை சபாநாயகர் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து குழந்தைகளுடன் அவர் சேர்ந்து பட்டாசு வெடித்து மகிழ்ந்தார். இந்த காப்பகத்தில் வளர்ந்து படித்த நரிக்குறவர் இனத்தை சேர்ந்த குஷ்பு என்ற பெண் BSc nursing முடித்துள்ளதால் அவருக்கு புதுச்சேரி அரசின் சுகாதாரத்துறையில் நர்சிங் வேலை கொடுப்பதற்கு முதலமைச்சருடன் கலந்து பேசி நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அரசியல் தலைவர்களும் வர்த்தக பிரமுகர்களும் இதுபோன்ற காப்பகத்தில் உள்ள குழந்தைகள் மற்றும் ஆதரவற்றவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி விழாக்களை கொண்டாட வேண்டும் என சபாநாயகர் செல்வம் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி 100 அடி சாலையில் கார் உதிரிப்பாக கடையில் தீ விபத்து. தீயணைப்பு வீரர்கள் விரைந்து வந்து தீயை அணைத்தனர். புதுச்சேரி எல்லைப்பிள்ளை சாவடி 100 அடி சாலையில் கார் உதிரி பாகங்கள் விற்கும் கடைகள் உள்ளன. இதில் ஒரு கடையில் நேற்று இரவு திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. கடும் புகை மூட்டத்துடன் தீ வந்ததை தொடர்ந்து அப்பகுதி மக்கள் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவிக்க வீரர்கள் விரைந்து வந்து தீயணைத்தனர். ஒரு மணி நேர போராட்டத்திற்கு பிறகு தீ அணைக்கப்பட்டது. இருப்பினும் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார் உதிரிப்பாக பொருள்கள் தீயில் எரிந்தன. தீ விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் புதுச்சேரி கிராம பகுதியான கரிக்கலாம்பாக்கம், பாகூர் உள்ளிட்ட பகுதிகளில் விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். வடகிழக்கு பருவமழை காரணமாக புதுச்சேரி நகரம் மற்றும் கிராம பகுதியில் கனமழை பெய்தது. இதனால் கிராம பகுதியில் உள்ள வயல்வெளிகளில் மழைநீர் புகுந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கரிக்கலாம்பாக்கம் மற்றும் பாகூர் பகுதியில் உள்ள வயல் வழிகளில் மழைநீர் தேங்கியதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். அரசிடம் பலமுறை முறையிட்டும் அரசு அதிகாரிகள் மழைநீர் வடிகாலை சரிவர செய்யவில்லை என்று கூறும் விவசாயிகள் வரும் மழைக்காலத்திற்குள் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் மழைநீரால் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நிவாரண உதவிகள் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர். ரயில்வே விரிவாக்க பணியால் குறுகலான சுடுகாடு, இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்ய முடியாமல் தவிக்கும் கிராம மக்கள். காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பக்கரத்தூர் பகுதியில் உள்ள பழைய அம்பக்கரத்தூர், காலனி தெரு, கல்லடி தெரு, பழைய சினிமா கொட்டகை தெரு, ரயிலடி தெரு, LGR colony உள்ளிட்ட கிராம பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 2000க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர்.
இந்த 6 கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கும் சுடுகாடானது அம்பக்கரத்தூர் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சுடுகாட்டை கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் காரைக்கால் பேரளம் ரயில்வே விரிவாக்க பணியின் பொழுது சுடுகாட்டுக்கு அருகே உள்ள இடத்தில் அமைக்கப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதையால் சுடுகாடு தகனமேடை, கருமாதி மண்டபம் உள்ளிட்டவை இடிக்கப்பட்டு சுடுகாடு குறுகலானது. இதனால் இப்பகுதி மக்கள் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். இது குறித்து பல்வேறு அரசு துறைகளுக்கு தகவல் தெரிவிக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இந்த பிரச்சினை குறித்து சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran கவனத்திற்கு அப்பகுதி மக்கள் கொண்டு சென்றனர். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியரை அப்பகுதி மக்களுடன் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் உடனடியாக இதுகுறித்து அருகிலுள்ள அரசு இடத்தை கையகப்படுத்தி தர கோரிக்கை விடுத்ததுடன் அந்த இடத்தில் தனது சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியில் சுடுகாடு கட்டிடம் கட்டித் தருவதாகவும் தெரிவித்தார். மாவட்ட ஆட்சியர் 4 நாட்களுக்கு உள்ளாக இப்பிரச்சினைக்கு தீர்வு காண அதிகாரிகளுக்கு உத்தரவு பிறப்பித்துள்ளார். அப்பகுதி மக்களின் நெடுநாள் கோரிக்கையான சுடுகாட்டை மீட்டுத் தருவதற்கு பெரும் முயற்சி எடுத்த சட்டமன்ற உறுப்பினர் GNS ராஜசேகரனுக்கு நன்றி தெரிவித்தனர். நெட்டப்பாக்கத்தில் புகையிலை விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுவை மாநிலம் நெட்டப்பாக்கம் கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி, நெட்டப்பாக்கம் நாட்டு நலப்பணித்திட்டம் மற்றும் புகையிலை நிறுத்த மையம், அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் ஆகியவை இணைந்து புகையிலை மற்றும் போதைப்பொருள் விழிப்புணர்வு பேரணியை நடத்தியது. நிகழ்ச்சிக்கு கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி துணை முதல்வர் சுப்பிரமணியன் அவர்கள் தலைமை வகித்தார். இந்நிகழ்ச்சி புதுச்சேரி காவல்துறை DGP திரு சத்யசுந்தரம் கொடியசைத்து பேரணியை தொடங்கி வைத்தார். மற்றும் நெட்டப்பாக்கம் காவல் நிலைய ஆய்வாளர் கீர்த்திவர்மன் மற்றும் உதவி ஆய்வாளர் வீரபத்திரன் ஆகியோர் உணர்ந்தனர். புகையிலை நிறுத்த மைய பொறுப்பாளர் டாக்டர் ஹெலன் புகையிலை மற்றும் சுகாதாரம் அதன் தாக்கம் குறித்து விழிப்புணர்வு உரையுடன் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மாணவர்களால் புகையிலை எதிர்ப்பு உறுதிமொழி எடுக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியை NSS பொறுப்பாசிரியர் எழில்வேந்தன் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தார். போதைப் பொருள் இல்லாத சூழலை ஊக்குவிக்கும் வகையில் பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முழக்கங்களை எழுப்பியும் மற்றும் பதாகைகள் கையில் ஏந்தியும் நெட்டப்பாக்கம் முக்கிய வீதிகள் வழியே சென்று மீண்டும் கம்பன் அரசு மேல்நிலைப்பள்ளி அடைந்தனர். கரியமாணிக்கம் கூட்டுறவு பால் சங்கத்தில் உறுப்பினர்களுக்கு பால்வாளி இலவசமாக வழங்கப்பட்டது. கூட்டுறவே நாட்டு உயர்வு, கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பன எல்லாம் ஒற்றுமையை வலியுறுத்தி அதன் மூலம் உயர்வை வழிகாட்டக்கூடிய ஸ்லோகமாக இருந்தது. இந்நிலையில் கரியமாணிக்கம் கூட்டுறவு பால் சங்கத்தில் டாக்டர் பி வீரப்பன் தலைவர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டதில் இருந்து பால் உற்பத்தியை பெருக்க வேண்டும், உறுப்பினர்களுக்கு ஊக்கம் அளிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த தீபாவளியை முன்னிட்டு உறுப்பினர்கள் அனைவருக்கும் இலவசமாக பால்வாளி வழங்கினார். முன்னதாக கூட்டுறவு பால் சங்கத்தின் புதிய தலைவராக பொறுப்பேற்றுக் கொண்ட டாக்டர் பி வீரப்பனை பாராட்டி NR Congress பிரமுகர் செல்வகணபதி, பாஜக பிரமுகர் வெங்கடேசன், நெட்டப்பாக்கம் தொழிலதிபர் கங்காதரன், புரட்சி காவலன் மக்கள் இயக்க நிறுவனர் ரமேஷ், நெட்டப்பாக்கம் பிரகாசம் ஆகியோர் சால்வை அணிவித்து மரியாதை செய்தனர்.
இதனைத் தொடர்ந்து கூட்டுறவு பால் சங்கத்தின் உறுப்பினர்கள் அனைவருக்கும் இலவச பால் வாளியை சங்கத்தலைவர் டாக்டர் பி வீரப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கரியமாணிக்கம் கூட்டுறவு பால் சங்க செயலாளர் மற்றும் உறுப்பினர்கள் அனைவரும் உணர்ந்தனர். புதுச்சேரி கோவில்களில் தீபாவளி நோன்பு வழிபாட்டை ஒட்டி பெண்கள் கூட்டம் அலைமோதியது. தீபாவளி பண்டிகையை ஒட்டி அமாவாசையும் வந்ததால் புதுச்சேரி முக்கிய கோவில்களில் நோன்பு வழிபாடு நடைபெற்றது. இதனால் முத்துமாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலில் பெண்கள் பலகாரங்கள், வெற்றிலைப்பாக்கு, தேங்காய் பூ, பழங்கள், வில்வ இலை, நோன்பு கயிறு ஆகியவற்றை மண் சட்டியில் வைத்து கோவிலுக்கு எடுத்துச் சென்று கலசத்தை பூஜையில் செய்து வழிபட்டனர். நோன்பு படைத்த கயிறை குடும்ப உறுப்பினர்களுக்கு கட்டினர். புதுச்சேரி கடற்கரையில் இஸ்லாமியர்கள் தங்களது குடும்பத்துடன் பட்டாசு வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் தீபாவளி பண்டிகை கொண்டாட்டம் களை கட்டியுள்ள நிலையில் புதுச்சேரி முழுவதும் வெடி சத்தமும் வான வேடிக்கைகளும் நிகழ்த்தப்பட்டு வருகிறது. மேலும் பம்பாக்கீரப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள பாண்டி மெரினா கடற்கரையில் இஸ்லாமியர்கள் மதங்களை கடந்து குடும்பத்துடன் பட்டாசுகள் வெடித்து தீபாவளியை கொண்டாடி மகிழ்ந்தது அங்கிருந்தவர்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. நெட்டப்பாக்கம் பகுதியில் தீபாவளி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகை இந்தியா முழுவதும் சிறப்பு பெற்றது. சிறுவர்கள் புத்தாடை அணிந்து வண்ண மத்தாப்புகளை கையில் ஏந்தி பிடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தக்கூடிய இந்த தீபாவளி பண்டிகைக்கு தனி முக்கியத்துவம் உண்டு. மக்களுக்கு பலவிதமான கொடுமைகளை செய்து வந்த நரகாசூரனை கிருஷ்ணர் வதம் செய்த நாளே இந்த தீபாவளி என்று இதிகாசங்களில் கூறப்படுகிறது. நரகாசூரன் அழிந்ததை மகிழ்ச்சியாக கொண்டாடக்கூடிய நாளாக இந்த தீபாவளி அமைந்தது என்றாலும் தற்காலங்களில் மக்கள் மனங்களில் இல்லங்களில் இருள் விலகி ஒளி நிறைந்து செல்வம் பெருகி இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் உதவி வழங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அனைவரும் மனங்களிலும் மகிழ்ச்சி பெருக வேண்டும் என்று கொண்டாடக்கூடிய நாளாக தீபாவளி அமைகிறது. நெட்டப்பாக்கம் தொகுதியில் நெட்டப்பாக்கம், கரியமாணிக்கம், மடுகரை, மொளப்பாக்கம், சூரமங்கலம், ஏரிப்பாக்கம், கல்மண்டபம், வடுக்குப்பம், பண்டசோழநல்லூர், பனையடிக்குப்பம், கரையாம்புத்தூர், மணமேடு ஆகிய பகுதிகளில் சிறப்பாக தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட்டது. சிறுவர்கள் பட்டாசுகள் வெடித்து வண்ண மத்தாப்புகளை ஏற்றி பெரியவர்கள் பாதுகாப்போடு தீபாவளி கொண்டாடினர். எந்தவித அசம்பாவிதங்களும் இல்லாமல் நெட்டப்பாக்கம் தொகுதியில் அமைதியாக தீபாவளி கொண்டாடப்பட்டது. எதற்கும் தயார் நிலையில் மடுகரை தீயணைப்பு நிலைய காவலர்கள் பாதுகாப்பு ஏற்பாடுகளை கண்காணித்து வந்தனர். நெட்டப்பாக்கம் இன்ஸ்பெக்டர் கீர்த்திவர்மன் ஆணைப்படி சப் இன்ஸ்பெக்டர் வீரபத்ரன் மேற்பார்வையில் போலீசார் பந்தோபஸ்து பணிகளில் ஈடுபட்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
கொட்டி தீர்த்த மழை, தாழ்வான பகுதிகளில் தேங்கிய மழைநீர்.
மழைநீர் தேங்கி 200 ஏக்கர் நெற்பயிர்கள் சேதம். வடிகால் வாய்க்கால் முறையாக தூர்வாரவில்லை என விவசாயிகள் குற்றச்சாட்டு. காவலர் வீர வணக்க நாள். காவலர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மரியாதை.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.